அனைவருக்கும் வணக்கம். kfetatamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, டிஐஒய் இன்வெஸ்டருக்கும் ஒரு ப்ரொஃபஷனலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதை விட முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் அதுன்னா kfetatamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இந்த வீடியோஸ் வந்து உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கூட இந்த வீடியோவை பார்க்க சொல்லி பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ டிஐஒய் அப்படின்னா என்ன அப்படின்னா, do it your self அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூமெண்ட். ஸோ இந்த ப்ரொஃபஷனலுக்கும் ஒரு டிஐஒய் இன்வெஸ்டருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னன்றது தான் இந்த ஒரு பதிவில் வந்து நான் பேசுறதுக்கு முன் வந்திருக்கேன். So do it your self அப்படின்னா என்னன்னா, எல்லாமே வந்து தான் தலையில் சுமந்துக்கிட்டு பண்ணக்கூடிய ஒரு நபரை தான் நம்ம டிஐஒய் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த do it your self அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த due do it your self அப்படின்ற நபர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க, ஒரு Professional எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, ஃபினான்ஷியல் டிசிஷன் எடுக்கிறது வந்து do it your self மூலமாக போனால் என்ன ஆகும், அதே ஒரு Professional எடுக்கிறதுனால என்ன ஆகுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். So do it your self அப்படின்றவர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து ஒரு சைக்கிள் ஓட்டுறவங்கன்னு நினச்சிக்கலாம். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இழிவுபடுத்துறதுக்காக நான் சொல்லைங்க. நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் வந்து டேட்டா வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவாங்க, எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. ஆனாலும் வந்து அவங்களுடைய வண்டி ஸ்பீடாக இருக்காது. சைக்கிள் என்ன வேகத்தில் போகும். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறாங்க அப்படின்றவங்க அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு வெஹிக்கிளை வச்சுருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மைலேஜ் கொடுக்கும் சைக்கிள் அப்படின்றதுக்காகவே இல்லை உடலுக்கு ரொம்ப நல்லதுன்றதுக்காகவே வந்து நான் இன்வெஸ்டிங்கில் டிஐஒய் டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, லாங் டேர்மில் வெல்த் கிரியேஷன் ஆகிறதுக்கு வந்து ந நடுவில் வந்து நிறைய ரோட் பிளாக்ஸ் இருக்கும். அந்த ரோட் பிளாக்ஸில் வந்து மாட்டிக்கிட்டு நிறைய பிரச்சனைகள், நிறைய சிக்கல்களில் மாட்டக்கூடிய சாத்தியங்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து டிஐஒய் இன்வெஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட் பிளாக்ஸ்லாம் மீறி நிற்கணும் அப்படின்னா டைம், எனர்ஜி, அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா ரிசோர்ஸஸ் ரொம்ப தேவைப்படும். ஸோ டைம் இருக்குது, டைம் இருக்கா டிஐஒய் இன்வெஸ்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏதோ ஒரு வேலையில் இருப்பாங்க, அல்லைன்னா ஏதோ ஒரு பிஸ்னஸில் இருப்பாங்க, ஏதோ ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைமை பயன்படுத்திக்கிட்டு ஃப்ரீ டைமில் உட்காந்து தான் அவங்க மார்க்கெட்டெல்லாம் அனலைஸ் பண்ணணும், ஸ்டடி பண்ணணும், investment பண்ணுறதுக்கான டிசிஷன் எல்லாம் எடுக்கணும் அப்படின்றது. சரி, ரெண்டாவது வந்து எனர்ஜி. குறிப்பிட்ட ஒரு மார்க்கெட்டில் வந்து நம்ம போகணும் அப்படின்னாலே நம்ம பாசிட்டிவான மைண்ட் செட்டை வச்சுருக்கணும். அதே போலவே கேபிட்டல் நம்மக்கிட்ட நிறைய இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ மேனேஜ் பண்ணுறதுக்கான முடிவுகள் எடுத்துக்க எடுத்துக்கிறதுக்கான தீர்மானங்கள் எடுத்துக்கிறதுக்கான நம்ம உடல் வலிமையும் இருக்கணும், மனதளவில் கூட ஒரு வலிமை இருக்கணும். ஸோ அதனால் எனர்ஜி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அது இருக்கா டிஐஒய் இன்வெஸ்டரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஃபேமிலி ஸ்ட்ரெஸ் இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், அல்லது பாஸ் அப்புறம் எம்ப்ளாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு உறவில் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் மீறி வந்து இந்த டிஐஒய் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தொடங்கலாமா அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். சரி, ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் இந்த மாதிரி எனர்ஜியும் போயிடுச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக தான் இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். ஸோ இது எல்லாமே இருக்கிறப்போ வந்து டிஐஒய் இன்வெஸ்டர் வந்து ஒரு ப்ரொஃபஷனலை வந்து போய் அணுகுனாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ப்ரொஃபஷன் கிட்ட டைம் இருக்குது, Professional கிட்ட ரிசோர்ஸஸ் இருக்குது. ஏன்னா டிஐஒய் பண்ணக்கூடிய இன்வெஸ்டர் கிட்ட ரிசோர்ஸஸ் வந்து அவன் எடுத்துகிட்டு அதை படித்து புரிஞ்சுக்கிட்டு அந்த அனாலிசிஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணணும், ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றப்போ மார்க்கெட்டில் ஒரு வேரியேஷன் ஆகிருக்கும். ஸோ ஒரு ஸ்டாக்கை பார்த்துருப்பாங்க, அதை பற்றி ஆரா ஆராய்ச்சி செய்யணும்னு சொல்லிட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க, ஸ்டடி பண்ணியிருப்பாங்க. அதில் என்னென்ன இன்வெஸ்ட் பண்ணணுன்ற போது பத்து மடங்கு அஞ்சு மடங்கு மேலே போயிருக்கும் ஷேர் ப்ரைஸ். அப்படி இருக்கிற போது அவ்வளோ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி, எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணி, ரிசோர்ஸஸ் எல்லாம் நம்ம எடுத்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறதுனால நஷ்டம் யாருக்கு ஆகுது அப்படின்னா அதே டிஐஒய் இன்வெஸ்டருக்கு தான் ஆகும். ஏன்னா அந்த டிஐஒய் இன்வெஸ்டர் இந்த அனாலிசிஸ் பேரலிசிஸ்ன்ற அந்த இதில் போய் மாட்டிக்குவாங்க. அனாலிசிஸ் பேரலிசிஸுக்கு நான் இன்னொரு வீடியோ பண்ணியிருக்கேன், அதில் நீங்கள் பாருங்கள் தெரியும் என்ன அப்படின்றது. அதே வந்து ப்ரொஃபஷனலாக இருக்காங்கன்னா அவங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட டீம் இருக்கும், ரிசர்ச் டீம் இருப்பாங்க, வச்சுருப்பாங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட நேரம் இருக்கும், முக்கியமாக டைம் இருக்கும், எந்த விதமான கமிட்மெண்ட்ஸும் அவங்களுக்கு இருக்காது. இருபத்தி நாலு மணி நேரம் இதை பற்றி தான் சிந்திக்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த ப்ரொஃபஷனலாக இருப்பார் அப்படின்ற ஒரு விஷயம். அவங்கக்கிட்ட போதுமான ரிசோர்ஸஸ் இருக்கும். அதே போலவே ரிஸ்க் மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எப்போ என்டர் என்டர் பண்ணணும், எப்போ எக்ஸிட் பண்ணணும் மார்க்கெட்லன்ற ஒரு திறமை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட ரொம்ப வலிமை இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ரிட்டர்ன்ஸை வந்து அதிகமாக அட் அட்டைன் பண்ண முடியும், எவ்வளோ ப்ராஃபிட்டை வந்து நம்ம நம்மளோட கிளைண்ட்ஸுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கும், ரிஸ்க் டேக்கிங் கெப்பபிலிட்டி இருக்கும், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இருக்கும், அதே போல் போர்ட்ஃபோலியோ ஹேண்ட்லிங் கெப்பபிலிட்டி இருக்கும். எல்லாமே வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கிறாங்க, ஒரு Professional ஃபீஸை வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நான் டிஐஒயாக இருந்துக்கிட்டு காலம் பூரா தள்ளிட்டு ஒரு சைக்கிள் ஓட்டிகிட்டே போகிறேன் அப்படின்னா நம்மளை என்றைக்கோ ஒரு நாள் வந்து எப்போ வேணுமாரும் கூட ஒரு Professional வந்து அவங்களுடைய வண்டியில் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்குது இல்லைன்றது தெரிய தெரிகிறதுக்கே டிஐஒய்க்கு ஒரு டைம் எடுத்துக்கும், குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கும். ஆனால் ஒரு ப்ரொஃபஷனலுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்குது அப்படின்றது வந்து எங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, எதில் முதலீடு பண்ணால் வருங்காலத்தில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்ன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அது அந்த ப்ரொஃபஷனலுக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் கிடைக்கும். ஏன்னா அந்த ப்ரொஃபஷனலுடைய time, energy, effort, resources, commitment எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் சார்ந்ததாக இருக்கிறதுனால. ஸோ அவங்களுடைய பர்சனலை வந்து எடுத்துகிட்டு அவங்களுடைய லைஃப்பை வந்து ப்ரொஃபஷனலாக வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த துறையிலையும் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால ஏ டு Z அந்த ஃபீல்டில் நடக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் அவங்களுக்கு கிடைக்கிறதுனால சீக்கிரமாகவே சில டிசிஷன்ஸ் வந்து investing டிசிஷன்ஸ் வந்து ப்ரொஃபஷனலாக எடுக்க முடியுமே ஒழிய ஒரு டிஐஒயில் அதை எடுக்கிறது ரொம்ப கடினமாகும், கஷ்டமாகும். அதனால் யாரோ ஒரு ஃப்ரெண்ட் அட்வைஸ் பண்ணுறாரு, யாரோ ஒரு ரிலேட்டிவ் அட்வைஸ் பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து investment பண்ணுவாங்க. அவங்களெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி உங்கள் கையில் தான் இருக்குது. எப்போவுமே ஒரு செபி செபி ரிஜிஸ்டர் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் இன்வெ investing டிசிஷன் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கிற பணத்தெல்லாம் அதில் போட்டு அப்புறம் அந்த மார்க்கெட்டில் ரிட்டர்ன்ஸ் வராமல் போய் இருக்கிற பணத்தையும் இழந்துட்டு கடைசியில் வந்து ஒன்றுமே கிடைக்கலையே, வீட்டில் குடும்பத்தை ஏ ஏங்குறது எப்படி, நடத்துறது எப்படின்ற ஒரு புலம்பல்ல வந்து மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டே இருக்காதிங்க. அதனால் யார் வந்து தனக்கு தான் ரொம்ப டெடிக்கேட்டடாக நிறைய தகவல்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்களோ, ப்ரொஃபஷ்னலான ஒரு அணுகுமுறை வந்து எடுத்துக்கிறாங்களோ, அவங்க மூலமாக நீங்கள் போய் முதலீடு செய்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால் ஒரு ப்ரொஃபஷ்னலோடைய ஹெல்ப் எடுத்துக்கோங்க. அந்த Professional வந்து ஒரு பிஸ்னஸ் என்டிட்டியாகவும் இருக்கலாம், ஒரு தனிப்பட்ட ப்ரொஃபஷ்னலாகவும் இருக்கலாம், அது ஒரு தனிப்பட்ட ஸ்டார்ட் அப்பாக கூட இருக்கலாம். ஸோ அவங்கக்கிட்ட வந்து போய் நீங்கள் லைசன்ஸ் இருக்கா, என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறீங்களா, செபி ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கியிருக்கிறீங்களா, அது எல்லாத்தையும் பற்றி கேள்வி எடுங்க. செபி சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேளுங்க. ஸோ எல்லாம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக போய் நீங்கள் முதலீடு செய்யலாம், ட்ரேடிங்கோ பண்ணலாம், என்ன வேணுமோ பண்ணலாம், அவங்களுடைய Professional ஹெல்ப்பை வந்து எடுத்துக்கிட்டு. ஸோ அதனால் D I Y, do it yourself அப்படின்றது லாங் டேர்முக்கு வந்து எங்கேயும் போய் அது நிற்காதுங்க. ஸோ ஷார்ட் டேர்மில் வந்து நான் பணக்காரன் ஆகிறேன்ற கனவுல வந்து டிஐஒய் பண்ணுறவங்க நிறைய பேர் இங்கே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ப்ரொஃபஷனலோடைய ஹெல்ப் எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் டிஐஒய் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய டைம், எனர்ஜி, ரிசோர்ஸஸ், அதே போலவே உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய மைண்டை வந்து உங்களுடைய வெல்பீயிங் வந்து ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து முடியல, உங்களுக்கு அதனால் செய்கிறதுக்கு வந்து ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய துறை கிடையாது. ஒரு Professional கிட்ட போய் அணுகுங்க. ப்ரொஃபஷனலுடைய கருத்துக்களை வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் investing டிசிஷன் எடுத்துக்கோங்க. ப்ரொஃபஷனலுக்கு வந்து சரி கிடைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் ஃப்ரீயாக வந்து சேட் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்புறது, ஃப்ரீயாக ஓசியில் வந்து டிப்ஸு கேட்குறது, ஸ்டாக் டிப்ஸ், investing டிப்ஸ், அதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனலாக அவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு வந்து கேபிட்டல் ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. அன்றாட விலைவாசிகள், இன்ஃப்ளேஷன் ரேட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ அவங்களுடைய ஃபேமிலியும் மெயின்டைன் பண்ணணும், எல்லாமே இருக்கும். அவங்களுக்கும் கமிட்மெண்ட்ஸ், கோல்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் அவங்களுக்கு ப்ரொஃபஷனலாக அவங்களுக்கு வந்து எவ்வளோ மானிட்டரி கம்பன்சேஷன் உங்களால் கொடுக்க முடியுமோ அந்த பணத்தை வந்து நீங்கள் கொடுத்துட்டு செலுத்திட்டு அந்த சேவைகளை பெற்றுக்கொள்ளுங்க. எதுவுமே உலகத்தில் ஃப்ரீ கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Sandesh. நன்றி, வணக்கம்.